ஆ
மறுபடியும் அந்த கட்டா முறுக்கு பலகாரம் செஞ்சாங்க கொடுத்தாங்க.
உட்கார அப்படி மடியில் உட்கார. அந்த துள்ளல் வந்து உட்கார.
மடியில் உட்காந்து.
பா சரி,
அம்லு என்ன பண்ற? அம்லு தண்ணி ஊத்திட்டு வர.
ஆ
எங்க அப்பா உடம்பு சரியில்லை தானே பார்க்க வந்தீங்க எல்லாரும். பல்ல கட்டிட்டு உட்காந்துருக்கு.
அதானே பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது, என்ன பண்ணுங்கன்னு தெரிலையே.
அப்பா உடம்பு அது கண்ணு ஆபரேஷன் ஒண்ணு, அதனால ஒன்றும் இல்லை.
ஆ
ரொம்ப உடம்பு
அதனால ஒண்ணு இல்ல, அதனால நாங்க பிரியாணி செஞ்சு தின்னுட்டோம். அதனால ஒண்ணு இல்ல.
அதுக்குன்னு ரொம்ப உடம்பெல்லாம் ஒன்றும் முடியல இல்லை, கண்ணு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க,
ஆ
இப்ப சூர்யா சொல்ல வர்றது என்னன்னு அப்பா நீ புரிஞ்சுக்க.
அவ்வளோதான்.
ஐயோ டீ ஊத்திட்டு தானே வைக்கிறோம்ல,
ஓகே ஓகே.
மண்ணா பாப்பா?
என்ன பண்ற அம்லு?
நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, எங்கள் அப்பாவுக்கு சரியாயிட்டு.
இல்ல
அதானே
ஆ
ஏய் இருடா.
என்ன அப்பா ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
ஹீரோ.
ஏங்க ஹாஸ்பிட்டலில் ஃபோட்டோ பார்க்கணும் நீங்கள், பயங்கரமாக இருந்துச்சு.
அம்லு டம்ளர் வைக்காத அம்லு.
அது அது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா தனியார் ஆஸ்பத்திரியா?
கவர்மெண்ட் ஆனா வந்து புதுசா ஓபன் பண்ணாடா பா.
கவர்மெண்ட்டு தான் நல்லா இருந்துச்சு, சரியான ஹாஸ்பிட்டலுங்க.
என்ன என்ன ஒரு ஆஸ்பத்திரி?
அம்லு நீ இது பண்ணாத,
ஒரத்தூர் வள்ளி வேளாங்கண்ணி பக்கம், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பைபாஸ் சென்டர்.
உனக்கு
நீ கையிட அம்லு, கை
இப்போ வந்து இப்போ தான்
ஒரத்தூர்
மண்ணா இருக்கு அம்லு,
உட்காந்து
ஆஸ்பத்திரி.
கையிட அம்லு.
ம்
நல்லா தான் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி மூணு நாள் நல்லா குணமாயிட்டு பரவாயில்ல.
ஏ அம்லு நீ கை வைக்காத.
ஓகே ஓகே.
ம் அது வந்து எல்லாத்துக்குமே பாக்குறது ஆஸ்பத்திரி தானே?
இங்க போய் மண்ணு எல்லாம் எல்லாத்தையும் கண்டுபிடி. இங்க வா சுகந்தி.
ஆமாம் ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நானும் எங்கள் அக்கா எல்லாருமே. எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்து அப்பாவை பார்க்கறதுக்காக தான் நானும் எங்கள் அக்கா வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாம் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து பேசி சிரிச்சு ஜாலியாக. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் அப்பாவை பார்க்க வந்ததுனாலே என்னமோ தெரியல.
ம்
சரி வாங்க டீ குடிங்க.
உங்கள் அப்பாவுக்கு என்னன்னு சொல்லவே இல்லையே.
ஆனா நீ ஏ எங்க அப்பாவுக்கு தான்
அதான் கண்ணு ஆபரேஷன் சொன்னாங்க.
ஆ
கண் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஆனா இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாத்தீங்கன்னா கண் ஆப்ரேஷன் பண்ணி வந்து அஞ்சு நாள் கழிச்சு தான் வந்தாங்க அப்பா. நேத்தி தான் வந்தாங்க. கண்ணாடி போட்டுட்டு எங்க அப்பா ஹீரோ மாதிரி இருக்காரு.
இந்த மாதிரி தான்
ஹீரோ மாதிரியா?
அது அன்னைக்கு ஒரு துண்டு போட்டு காய்ச்சி அவங்க காமிப்பாங்க.
இந்தாம்மா. இல்ல நாங்க என்ன சொன்னோம்னா லைட்டா கண்ணு தெரிய கொஞ்சம் லேசா மங்களா இருக்கிறப்ப எங்க அப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிடுப்பா, மாத்திரை மருந்து முழுங்குப்பா அப்படின்னு சொன்ன கேட்கவே இல்லை. எங்க அப்பா ஜாலியா இருந்துச்சு.
ஆ ஆ
கண்ணு சுத்தமா மறைச்சதுக்கு அப்புறம் வாண்டடா எங்க அப்பாவே வாங்க நம்ம ஆப்ரேஷன் பண்ண போவோம் அப்படின்னு எங்க அப்பா தான் போணுச்சு.
ஆ
முன்னாடி நம்ம கொஞ்சமா இருக்கிறப்ப அப்பயே மாத்திரை மருந்தெல்லாம் முழுங்குனுச்சு எங்க அப்பா. அப்பயே கொஞ்சம் சரி பண்ணி இருந்திருக்கலாம். கேட்கல,
முழுங்கலன்னா அப்ப முழுங்குனுச்சுங்கிறா.
முழுங்கல அப்போ சரியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி அப்பா அப்பா முழுங்கி வச்சு பிரச்சனை
ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காட்டினாங்க. காட்டிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு இருந்ததோட சரி, மாத்திரை முழுங்கலானா
வாழ வைக்காது,
இப்போ கண்ணு மறைக்க போய் தான் இப்போ திருப்பி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ எந்த ஊரில் பண்ணோன்னு சொல்ல பிரியா?
உம் ஆப்ரேஷன் பண்ணது.
வாழ வைக்காது, வாழ வைக்காத போய் பார்த்தோம்.
வாழைக்கல்ல.
எந்த ஊரில் பிரியா பண்ணோம்?
வாழ வைக்கல என்ன ஒரு
பார்த்துட்டு இருந்தோம், வாழ வைக்காத போய் பார்த்துட்டு இருந்தோம்.
என்ன ஒரு
அவங்க வாழ வைக்காத போய் பார்த்து
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஏதோ வாழ வைக்கிறாங்க பார்த்துருக்காங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணது வந்து ஒரத்தூர், நாகப்பட்டினம் விட்டு வேளாங்கண்ணி சென்ட்ரலில் இருக்குது.
டீ இடம் காய்ச்சறேன். ஒரு டம்ளர்ல குடிக்கிறியா?
சரி, அப்பா பார்த்தாச்சு, டீயை குடிச்சாச்சு,
சரி அம்லு
அவங்க அவங்க காமெடி பண்ணணுன்ட்டு ஓடுறான்.
பிரியாணியை தின்னாச்சு, வீட்டுக்கு கிளம்பலாம்.
நேத்தியே அப்பா அழைச்சிட்டு வந்தாங்க. நாங்க பாத்துட்டு இன்னைக்கு வந்து வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பிட்டோம். கிளம்புறோம், உடனே கிளம்புறோம் நாங்க.
விக்கி
முடிஞ்சிருக்கிறான் பாரு கௌசிக்கு.
கௌசிக்கு தம்பி தூங்குறாங்க.
எங்க சுஜித்து எங்க காணோம்?
எங்களால வீட்டுக்குள்ள உட்காந்து பேசி சிரிச்சுட்டு இருக்க முடியாதுன்னா நாங்க வெளியில வந்துட்டோம்.
சுஜித் அங்க உட்காந்துருக்காங்க.
இங்க உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு அங்க தம்பி தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
சுஜித்து
எங்களால வேகமா பேச வேற முடியாதுன்னு இங்க வந்துட்டோம்.
எங்கனாச்சும் பேச சுத்தி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா பெரியம்மா அப்படின்னு
ஏ, கை வைக்க கூடாது.
பெரியம்மா நல்லா இருக்கேன்னு
இது ஆஃப் பண்ணுங்க.
இல்ல யாராவது
கேட்டியாடா?
கேட்டானா
கேட்டீங்களாடா?
ஏங்க அதை ஆஃப் பண்ணுங்க.
பார்த்தானா?
யாரு?
ஏலே பெரியம்மாவை
அவன் தான் கௌசிக்கு.
கௌசிக்கு
கேட்டியாங்காத நல்லா இருக்கேன்னு வந்து கேளுவா.
என்னோட இப்ப பெரிய பிள்ளையாட்டாண்டி, பெரிய பிள்ளையாவும் பேச மாட்டான்.
ம்
பெரியம்மா நல்லா இருக்கிறீங்களா?
ஏண்டா
பெரியப்பா நல்லா இருக்காங்களான்னு கேளு.
அமுலு இது யாரு?
அதான் சூர்யா, சூர்யா அதான் லவ் பண்றானா?
பெரியம்மா பேசுங்க தம்பி. என்ன தம்பி பேச மாட்டீங்களா பெரியம்மாட்ட?
யாரு கௌசிக்கு?
ஏலே
சுஜிதா,
என் மௌனோட பார்த்து என்ன கிண்டல் பண்றான் பத்தியா
லவ் பண்றானா இந்திக்கார புள்ளைய?
ஆஹ்
அவன்?
சுஜித்து, பிரியா.
அவன் ஒரு நாள் ஒரு ஃபிகரான பொண்ணை கொண்டு வந்துருவான்டா.
எங்க பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா அவனுக்கு கிண்டலா தெரியும்.
டீ கீழே ஊத்த போது அதை பாரு.
அச்சோ சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
நீ தானம்மா எல்லாருக்கும் டீ போட்டு ஊத்தி கொடுக்கணும்.
விருந்தாடி வந்தவங்களுக்கு
அவங்க ஆஸ்பத்திரி வந்திருக்காங்கல்ல,
ஒரு நாள்
ஓ டயர்டு
ஆ நீங்கள் தான் கொடுக்கணும்.
அஞ்சு நாள் டயர்டா இருந்துச்சு எங்க அம்மா வேலை வெட்டி செய்யாம.
டயர்டு.
என்ன டயர்டு என்ன உட்காராச்சாலும் காலையிலேருந்து பத்து மணி மட்டும் துணி துவைச்சு போட்டுருந்துருக்கான்.
ஆ ஏன்?
துணியை குமிச்சு வச்சிருந்துக்கிறாள் அப்படியே.
இல்ல இல்ல, நேத்து நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு
நைட்டு ஏழு மணி மட்டும் துணி துவைச்சிருக்கிறேன்.
ஓ இங்கேயா வீட்லையா?
துணி துவைச்ச டயர்டு எங்க அம்மாவுக்கு.
இந்த இந்த அம்மா கொடுப்பா,
ஆ
ஆனா மத்ததெல்லாம் நாங்க தான் பார்த்தோம்.
போயிட்டு உங்க அம்மா கொடுத்து
பிரியாணி போட்டது.
நாங்க தான் பிரியாணி செஞ்சோம்.
ம்
நீ டீ குடிக்கலையடி, சா சாப்பிட்டோம்.
எப்படிங்க இருக்குது சூர்யா? பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா
பிரியாணி பிரியாணி மாதிரியா இருக்கு, குழம்பு சோறு
வந்து ஐயப்பா டீ குடிக்கல. இந்த
சூர்யா? பிரியாணி நல்லா இருக்கா?
பிரியாணியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சுகந்தப்படி பிரியாணி தான்.
ஆமா, அதான் பிரியாணி வந்து பிரியாணி மாதிரியே இல்லை.
ஐப்பா இல்ல, ஐப்பா லே டீ குடிக்கலடா.
குழம்பு சாதம் மாதிரி இருக்கு.
எப்படி அசிங்கப்படுத்துறாங்க பத்தியா இல்லையா?
பரவாயில்ல. அது அண்டா பற்றியா இல்லையா?
பரவாயில்ல.
எவ்வளோ பெரிய அண்டா. ஆ அம்மளுக்கு சிறு பற்றியா இல்லை அவளுக்கு?
நீ பேக்கு பின்னாடி உன்னோட இதுல மாட்டிக்கிறியா?
மாடிக்கலாம் மாடிக்கலாம். ஏங்க மழை வேறு வரும் போலங்க. மழை வருந்தான் போல.
பாத்து கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. சரி போயிட்டு வரட்டுமா?
காய்ச்சல் வரும் போடலையா?
யாரு பாப்பாவுக்கு செப்பல் எடுத்துட்டு வரலப்பா.
இந்த காய் சக்கரை ஒன்றும் போடாது.
போட்டிருக்கிறான்.
டிராயர்ல போட்டிருக்கா போட்டிருக்கா.
அது களைஞ்சு போயிட்டு. சரி வாங்க, மழை வர மாதிரி இருக்கு, போவோம்.
ஆமாம்மா.
காலுன்னு நடக்க முடியுதா?
நடக்க முடியும், உந்தி உந்தி நடப்பான்.
மூட்டு மூட்டு இது இதாயிடுச்சா? கிராஸ் ஆயிட்டா?
கிராச் ஆயிட்டு எலும்பு.
நல்லா நடந்து போறான்னா அப்புறம் எதுக்கா கட்டத்தில் நடக்கிறான்?
ஏற்கனவே ரெண்டு பேக் இருக்கு, எப்படி மாட்டிக்கிறீங்க? என்னோட பேக்
பேக்கா ஐயப்பா வண்டியில் பாட்டிங்க.
உன் பேக்கா?
குரங்கு வருது பாரு பாப்பா, குரங்கு வருது பாரு பாப்பா, இதோ குரங்கு வருது பாரு.
இது சைடுல மாட்டு. ஏ குரங்கு பாரு, ஏ குரங்கு பாரு.
எங்கே? ஆமாம், குரங்கு வருது ரோட்டில் வருது தனியாக.
அசால்ட்டு நடந்து வருது பத்தியா இல்லையா? அவங்க வீடு கிட்ட தான் இருக்கு இருக்கு, அதனால வீட்டுக்கு வந்து.
ஆ
ஏ வா வா, சாப்பாடு ரெடி, வாங்க போலாம். விருந்தாளி வராங்க அவங்க.
ஆ
ஏ பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் சாப்பிட.
இவ்வளவு ஒரு அசால்ட்டா வந்துட்டு இருக்கு குரங்கு. அவ்வளவு குரங்கு.
நீ ஓரமான ஓரமான வாங்க ஓரமான இந்த போகட்டும் போகட்டும்.
ஏன்?
டக்குன்னு பாஞ்சிரும்.
இங்கிட்ட அது போட்டோம். ஏ வாழைப்பழம் இருந்தா குடுங்க.
இல்லை இல்லை அது பாட்ட
ஏ வாழைப்பழம் அது செவ்வாழை.
அது போகணும் விடு, அது பாட்ட போகும்.
ஏ செவ்வாழை அது.
இல்லை அது பாட்டில் போகுங்க, அது டெய்லி ரெட்டில் போகும்.
ஏற போது அந்த கேட்ல ஏற போகுது.
இல்லை இல்லை ஏறாது, அது அது பாட்டில் போகும்.
அது நேரா அஜித் தலையில ஏறி உட்காந்து பேய் பார்க்க போகுது.
இல்லை அது பாட்டில் போகும் ரோட்டில். இல்லை இல்லை அது டெய்லி போயிட்டே இருக்குது.
ஏய் ஐயோ ஐயோ.
அது மெத்த ஏறலாம், நாய் கொண்டு போய்
ஏ ஏதாவது பழம் கொண்டு போடா போடா. என்னடா ஏதோ வேடிக்கை பாக்குறமே இவ்வளவு சூப்பரா. நீ வாழைப்பழம் பசிக்குதாண்டா
அது பாத்துட்டு போய் உட்காந்து
இல்லை அது நாய்
உட்காந்துருக்கு.
ஏதோ குடுப்பாங்கன்னு
கொண்டு போய் பார்க்க பயப்படாது.
இருடி.
உட்காந்துருக்கு.
ஏ தவிர அஜித் எடுத்துட்டு கோலவச.
ஏ எங்க எங்க அழுவுங்க. சரி வாங்க கிளம்பலாம்.
இரு இருந்து இரு ஏதாவது பழம் கொடுத்துட்டு வரோம். இப்ப தூக்கி போடா இப்ப.
இருந்தா புள்ள சாப்பிடுறாரு சாப்பிடுறாரு.
ஏய் இப்ப தூக்கி போட சாப்பிடுறேன்.
வைக்கிட்டு வாங்கடா.
சரி வார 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 வாங்க வாங்க.
ஆ சரி. ஏய் பிடிக்கும். ஐயோ பொண்ணு பார்த்துட்டு ஐயோ. ஏய் அது ஏல அது கீழே உடைய பார்க்குது. ஏய் இங்கிட்டு வாங்க.
இல்லை நான்
ஏ ஏ இங்கிட்டு போகலாம், இங்கிட்டு வாங்க. குரங்கு தானே, ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
போ, நீ போய் இதே கை கொடுக்குறியா இருக்கே வா. உடனே தான் நல்லா உத்து பார்த்துச்சு.
அதுங்க குரங்குல அடக்கி வைக்குது பாத்துங்க.
இல்லை இல்லை அது காடு தள்ளி டக்குன்னு பிடிக்கும்.
ஆமாண்டி, அந்த அவளுக்கு பாரு.
ஏ எங்க இங்கிட்டு போங்க, எங்கே போங்க. ஏல பார்க்குறாங்க போங்க. ரோட்டில் என்ன பண்ணுறீங்க?
ஏன் அடுத்த ஒரு விருந்தாளி
யாரு என்ன விருந்தாளி வந்துக்கிட்டு இருக்கு வரிசையா? வாங்க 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 வாங்க.
வெடி வைக்கிற மாதிரி அங்கேயே நின்னுக்கிட்டான்
குரங்கு அங்க நிக்குதுன்னு வண்டி நேரம் நிப்பாட்ட போல.
பயந்துறீங்களையா? குரங்கு பார்த்து நிற்க வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் நிக்கிறதெல்லாம் குரங்கு. அதுல ஒரு குரங்கு.
அங்க ஒரு அதை ஒரு ஏழு.
பெரியவனே.
அது மூஞ்சி அடிச்சுட்டு மூக்கில் அடி விழாங்க.
சரி வாங்க கிளம்பலாம் வாங்க.
சரி பெரியவன் நான் போயிட்டுமா?
பார்த்து போறீங்களா?
ஆ சரி. ஆ வாங்க வண்டி எடு.
மாப்பிள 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 வெளியே மாப்பிள விடுவான்.
ம்.
நாயை வெட்டுறாங்க.